அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் வெள்ளை கோயிலுங்கண்ணா.
வெள்ளகோவில்.
வெள்ளை கோவில்
வந்து ஜமுனாபாரி குட்டி ரெண்டு வாங்கியிருக்கீங்க, கிடாய் ஒன்று பிறகு ஒண்ணுங்களா?
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுன்னா முடிச்சீங்க?
அண்ணா 2 8 8 16 ரூபா சொன்னாங்க. நாங்கள் எவ்வளோ மாமா? 14.
14க்கு முடிச்சிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
ஆமாங்கண்ணா. அண்ணா விலை கொஞ்சம் அதிகம்தான்.
விலை கொஞ்சம் அதிகம் தான்.
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே மேய்ச்சல் தரமாண்ணா?
அண்ணா மேய்ச்சல் தரோம், மேய்ச்சல் தரோம் ரெண்டு கொஞ்சம் விலை அதிகம் தானே வைங்களேன் இந்த இதுக்கு.
ரெண்டுமே மேய்ச்சல் தான். இதுக்கு முன்னாடி வந்து இவங்க கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
அண்ணா ஏற்கனவே வாங்கிக்கிறோம்.
குட்டியெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
குட்டி நல்லா இருக்குங்கண்ணா, ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கு.
ஒரு நல்லா இருக்கு. சரி ஓகே. நல்லா இல்லை க்ரோத் வருதானே கேட்குறேன்.
அண்ணா க்ரௌத் இப்போ தான் வாங்கி நாங்கள் ஒரு 2 மாதம் தான் ஆகுது. ஒரு அளவாக வந்துட்டு இருக்கு.
பால் குட்டி தான் வாங்கியிருப்பீங்க.
ஆமாங்க, பால் குட்டி தான்.
சரி சரிங்க. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்க கண்ணனை வந்து சஜன் பண்ணிடலாமா? அது இவரை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லிக்கலாமா?
அண்ணா எங்களுக்கு அதிகமாக தேவைப்படாத ஒரு குட்டி ரெண்டு குட்டி அப்பப்போ வாங்குவோம்.
இவங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லிக்கலாமான்னு கேட்குறேன் நான்.
பண்ண சொல்லலாங்கண்ணா, பண்ண சொல்லலாங்க.
பண்ண சொல்லலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
ஓகே அண்ணா மோகன்ராஜ்.
மோகன். உங்க பேருங்க ஐயா?
ஆமாம்,
ராமசாமி. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்க.
நம்ம குன்னத்தூர் சந்தையில பாத்தீங்கன்னா கண்ணன் கிட்ட ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே ஜமுனா பாருங்களா?
ரெண்டுமே jamunapari, கொஞ்சம் கிராஸ் தான்.
கொஞ்சம் கிராஸ் தான். ரெண்டுமே நல்லா மேய்ச்சல் தரல, ஹைட்டு வெயிட்டுமே இருக்கு. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணன் கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
வெள்ளி திருப்பூர்லேருந்து வரோம்.
வெள்ளி திருப்பூர். வந்து ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க, ரெண்டு கடாய்ங்களா?
ரெண்டு குட்டி, ரெண்டு பிறவை, ரெண்டு பிறவை.
ரெண்டு பிறவை குட்டி.
ஆமாம்,
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுங்கண்ணா முடிச்சீங்க?
ரெண்டு 14 ரூபா சொல்லி 12 ரூபாய்க்கு முடிச்சோம்.
12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி விலை பரவாயில்லைங்களா? அனுசரிச்சு தந்தாங்களா?
விலை கொஞ்சம் இந்த வாரம் கொஞ்சம் கூடுதல் தான், கொஞ்சம் அதிகம் தான்.
கொஞ்சம் அதிகம் தான். சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா உங்ககிட்ட?
வாங்கியிருக்கிறோம்.
அந்த குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க? நல்லா தரமா இருக்கா?
தரமாக தான் இருக்கு, தரமாக இருக்கு, தரமாக இருக்கு.
தரமா இருக்கு. நீங்க எப்படி பட்டி வச்சிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, சும்மா வளர்க்குறது தான், வீட்டில் வளர்க்குறது.
வீட்டுல வளர்த்துருக்கா? சரி சரிங்க. இப்போ ரெண்டுமே மூட்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க,
ப்ரீடிங்க்கு வந்து கடா குட்டி இருக்குங்களா?
ப்ரீடிங் வாங்கணுங்க, வாங்கணும்.
வாங்கணும்.
நாங்கள் பூரா எல்லாம் ஆமாம், நாங்கள் வெள்ளாடு தான் வச்சுருந்தோம்.
நீ எப்போ அடுத்த வாரங்களா? அடுத்த வெள்ளாடு தான் வச்சிருக்கீங்க.
இப்போ இதை மாற்றலான்ட்டு, ஆமாம், இப்போ தான் மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் மெயின் அந்த காதுக்கோசரமே ஆசைப்பட்டு எல்லாம் வாங்குவாங்க, அதனாலதான் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, அது மாதிரி தான் வாங்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. அடுத்து கெடா குட்டி வாங்கி ப்ரீட் பண்ணி ஜமுனாபாரியிலே பெரிய லெவலில் பண்றதுக்கு எங்கள் சேனல் சார்பாக நன்றி.
அப்படி தான் ஐடியா பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரி சரிங்க.
சரிங்க, நன்றி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
மூர்த்திங்க, மூர்த்தி.
மூர்த்தி. சரி ஓகே.
Welcome to Tamil Singam channel.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
வணக்கம் மக்களே. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற மிகப்பெரிய சந்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டி ஊர்ல இருந்து வர்ற கண்ணன் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே ஜமுனாபாரி குட்டிகள் நிறைய கொண்டாந்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 குட்டிக்கு பக்கமாக மூவிங் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். அது போக இப்போ கைவசம் இருக்கிற பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகளை பார்த்துருவோம். தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு என்னாச்சு கண்ணன் காணோம்?
கண்ணு ரெஸ்ட்ல இருக்காருண்ணா.
ரெஸ்டில் இருக்கார?
ஆ ஆ குழந்தை பிறந்திருக்கு.
குழந்தை வந்திருக்கா? குழந்தை பிறந்திருக்கு, அதனால
ஆ பாப்பா பிறந்திருக்கனால ரெஸ்ட்ல இருக்காப்புல.
ரெஸ்டில் இருக்கிற அப்படி. அதனால நண்பர்கள் வந்து குழந்தைக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருங்க.
ஆ
ஓகே, அப்படியே இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
17 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணா. jamunapari 2 குட்டி போய் 10 கொண்டு வந்தோம்ண்ணா.
10 ஜமுனாபாரி, அது போக பால் குட்டிகள் தனி.
பால் குட்டி தனி.
சரி ஓகே. அப்படியே இந்த jamunapari பிறவு குட்டி என்ன ரேட்டுமா வருது?
பாய் ஜமுனா பாருண்ணா, பெருவ குட்டிண்ணா. ஆ 7500 ரூபா வரும்ண்ணா.
7500. எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
ஆ இது ஒரு 3 மாதத்து குட்டி இருக்கும்ண்ணா.
மேய்ச்சல் தரோம்.
ஆ மேய்ச்சல் தரோம்ண்ணா.
7500 சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
ஆ 300 400 குறைச்சி கொடுக்கலாம்ண்ணா.
300-400 குறைச்சு கொடுக்கலாம்.
ஆ அனுசரிச்சு தரலாம்.
நேரில் வந்து பேசினா அனுசரிச்சு தரலாம். சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்த குட்டி பார்த்துடலாம்.
ஆ இதே ஜமுனாபாரி தானே?
இது ஜமுனாபாரி தான், பிறவை குட்டி.
இதே பெரிய குட்டி தானே? ஆ
இதுலயே கிடா குட்டி வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
கிடா குட்டி 500 ரூபா சேர்த்து வரும்ண்ணா.
500 ரூபா 1000 ரூபா சேர்த்து வரும்.
500 1000 சேர்த்து வரும்ண்ணா.
இது வந்து எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
3 மாதத்து குட்டி தானே இது. 10 கிலோவுக்கு மேலே வெயிட் வரும்ண்ணா.
3 மாசம் குட்டி, 10 கிலோக்கு மேல வெயிட் வரும்.
ஆ
அந்த காது மூஞ்சி ஷேப்பு, அது போக கண்ணு வெள்ளி கண்ணோட இருக்கு.
வெள்ளிக்கண்ணோடு இருக்குண்ணா.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் 7200னா கொடுத்துடலாம்ண்ணா.
7200னா கொடுக்கலாம்.
200னா கொடுத்துடலாம்.
சரி ஓகேம்மா.
ஆ
அடுத்து
ஜமுனா பாரில் கிடா குட்டிண்ணா.
ஜமுனாபாரியில கெடா குட்டி.
ஆ
இது என்ன ரேட்டுமா வருது?
இது 7 ரூபா வரும்ண்ணா.
7 ரூபா.
ஆ
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் 7 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணா.
7 ரூபா தான், அது கம்மி ஆகாது.
அது கம்மியாக ஆகாதுண்ணா.
பேசினா அனுசரிச்சு தரலாமா?
ஆ வர சொன்னது அனுசரிச்சு தரலாம்.
அப்படியே குட்டி கொஞ்சம் இப்படி திருப்புங்க. ஓகே. இது வந்து எத்தனை மாசம் குட்டி இருக்குமா?
இது ஒரு 2 மாதம் இருக்கும்ண்ணா.
2 மாசமான குட்டி.
ஆ
ஃபைனல் ஒரு 6500னா முடிக்கலாமா?
ஆ கொடுக்கலாம்ண்ணா.
கொடுக்கலாம்.
ஆ
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
நாட்டாட்டு குட்டிண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, கெடா குட்டியா?
ஆ கிடா குட்டி, கிடா குட்டிண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
இது 4 ரூபா வருதுண்ணா. 4 ரூபா வருதுண்ணா.
7 ரூபா வரும். மேய்ச்சல் தரமா?
ஆ மேய்ச்சல் தரோம் 4 ரூபா வருது. 100 200 கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
100 200 கம்மி பண்ணலாம்.
ஆ நேரில் வந்தால் 100 200 கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
நான் ஜமுனா பரிண்ணா.
இது ஜமுனாபாரி தான்.
jamunapari பால் குட்டி, பெருவ குட்டி.
அதுலயே பால் குட்டி. எத்தனை மாசம் குட்டி இருக்குமா இது?
இது ஒரு மாதம் 1.5 மாதம் தானே இருக்கு.
1 மாசம் 1.5 மாசத்துக்குள்ளதான் இருக்கு. நல்லா வெள்ளிக்கண்ணோட காது நீளமா இருக்கு.
ஆ ஆமாண்ணா.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
5 ரூபா சொல்லி 4 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
4 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆ
சரி ஓகேம்மா. அடுத்து அதுலயே இது மேம்
இது ஜமுனா பார்லேயே பிளாக்ண்ணா.
பிளாக், ஃபுல் பிளாக்.
கெடா குட்டி.
கெடா குட்டியா பறவையா?
கெடா குட்டி.
கெடா குட்டி தான்.
ஆ, கெடா குட்டி. கெடா குட்டி தானே.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் வருது?
5500ண்ணா. 5 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
5 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆ, ஃபைனல் கொடுக்கலாம்.
எத்தனை மாசம் இருக்கு?
இது 1.5 மாதம் இருக்குண்ணா.
1.5 மாசம். அது இது ஒரு ஆட்டுக்குட்டியா?
ஆ, ஒரு ஆட்டு குட்டி தானே.
இந்த கருப்புமே இந்த செவலை ஒரு ஆட்டுக்குட்டி.
சரி தம்பியா.
இது என்ன ராத்திரமா சேரும்?
இது கொடியாடுண்ணா.
கொடியாடு, கருங்கொடியாடு, பிறவக்குட்டி.
ஆ, பிருவ குட்டிண்ணா. ஆ,
எத்தனை மாசம் குட்டி இருக்கு? மேய்ச்சல் தரமா?
இது மேய்ஞ்சுக்கண்ணா, மேவு எடுத்துக்க.
மேவு எடுத்துக்கும்.
ஆ,
என்ன ரேட்டுமா வருது?
4200 சொல்கிறேன்னா 4 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணா.
4 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
முடிச்சிடலாம்.
இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்கு இப்போதைக்கு?
பேய்க்காண்ணா ஒரு 4 கிலோ 5 கிலோ வரும்.
சரி ஓகே. இது என்ன ரகத்துல சேரும்?
நான் இது கொடியாவில் வந்து தலைச்சேரிண்ணா.
எடவெட்டு குட்டி.
ஆ, கெடா குட்டிண்ணா.
எடவெட்டுலயே கடா குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
கெடா குட்டி. இது 5 ரூபா வரும்ண்ணா.
5500.
ஃபைனல் 5 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
5 ரூபானா முடிச்சிடலாம்ண்ணா.
5 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆ, மேய்ச்சல் தரம்ண்ணா, பால் தரோம்லண்ணா.
இது வந்து மேய்ச்சல் தரமா? பால் தரம் இல்ல, எடுக்காது.
பால் கொடுத்தாலும் எடுக்காது.
அப்ப பிரச்சனையில கொண்டு விட்டா அது வாட்டுக்கு மேய்ஞ்சுக்கும்.
ஆமாம், அது சாட்டுக்கு மேய்ஞ்சுக்க.
சரி ஓகேம்மா.
ஆ சரி. அது சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு கெடாயே பிறவையா?
ஆ, கெடாயிண்ணா.
கெடா குட்டி.
ஆ, இது 3 ரூபா வரும்ண்ணா.
இது என்ன ரேட்டு வருது? எத்தனை மாசமான குட்டிமா? 3500.
ஆ, 3 ரூபானா கொடுக்கலாம்.
அதாவது ரொம்ப பால் குட்டியா இருக்கு, 3500 சொல்றீங்க.
நான் வறுத்து இல்லைண்ணா.
வரத்து இல்லை.
ஆ,
அதுவும் இல்லாம பிளாக்குக்கு வந்து ரேட் எப்பவுமே கொஞ்சம் டிமாண்டா தான் இருக்கு.
ஆமாம், சேலம் கருப்புனாலே ரேட் வச்சு தானே.
சரி, இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3.5 சொல்லுதுன்னா 3200, 3 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபானா கொடுக்கலாம்.
ஆ,
இது வந்து எத்தனை வயசு இருக்கும்? மாசம்
இது கம்மி தானா, ஒரு மாதத்துக்குள்ள தானே இருக்கு.
ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆ, 20 நாள் குட்டி தானே.
20 நாள் குட்டி.
ஆ,
சரி ஓகேம்மா. அடுத்து
நான் சேலம் கருப்புண்ணா, பிரிவு குட்டிண்ணா.
பிறவக்குட்டி.
ஆ, இது 1500 ரூபா வருதுண்ணா.
என்ன ரேட்மா வருது?
ஆ ஆ, ஃபைனல் 1700 ரூபா வருதுன்னா 1500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
1500 ஃபைனல். 1500ன்னு முடிக்கலாம்.
ஆ,
இது வந்து எத்தனை நாள் குட்டி இருக்கும்?
இது 5 10 நாள்ல இருந்து 15 நாள் இருக்குண்ணா.
10 to 15க்குள்ள இருக்கும்.
ஆ, நான் தொப்புள் கொடியோட வெளியில பாருங்க.
தொப்புள் கொடியே ஒன்றும் உழுகல.
ஆ ஆ,
சரி ஓகேம்மா. அடுத்து
நான் சேலம் கருப்புண்ணா, கெடா குட்டி தானே.
கெடா குட்டியா பிறவையா? கெடா குட்டி.
ஆ, இது 3 400 வருதுண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது? 3400.
ஆ,
இது எத்தனை நாள் இருக்கும் குட்டிக்கு?
இது 20 நாள் 25 நாள் இருக்குண்ணா.
20 நாள் 25 நாளுக்குள்ள இருக்கும்.
ஆ,
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் 3 ரூபானா கொடுக்கலாம்.
3 ரூபானா முடிக்கலாம்.
ஆ ஆ,
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து நாட்டு வெள்ளாடா?
பிறவு குட்டி. இது நாட்டாடுனா பிறவு குட்டிண்ணா.
பிறவக்குட்டி.
ஆ, இது 2200 வருதுன்னா 2 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
என்ன ரேட்டு வருதுமா? 2 ரூபானா கொடுக்கலாம்.
ஆ,
இதுல இந்த சைஸ்ல வந்து கடா குட்டி வாங்கினா என்ன ரேட் வரும்?
கடா குட்டி வாங்கினா 1500 சேர்த்து வரும்ண்ணா.
1500 சேர்த்து வரும்.
ஆ ஆ, கடா குட்டி டிமாண்டு தானே.
ஏன்னா கடா குட்டி கொஞ்சம் டிமாண்டா இருக்கும். சரி ஓகே.
ஆ சரி.
அடுத்துமா, அடுத்து அங்க ஒரு
எல்லாம் போட்டாச்சு.
இது ஒண்ணுதான் இருக்குங்களா?
அது ஒன்றுதான் இருக்கு கடா குட்டி.
சரி, அதே நாட்டிலேயே கிடாய்.
நாட்டிலே கடாயிண்ணா. ஆ இது 3700 வரண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
3 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணா.
3 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆ
சரி, ஓகே. இது வந்து எத்தனை நாள் மேய்ச்சல் தரமா இல்ல?
இது மேய்ச்சல் தரேண்ணா. பாலுக்கு கொடுத்தாலும் எடுக்காது.
மேய்ச்சல் தரம் தான், பால் கொடுக்காத இருக்காது.
எடுக்காது.
சரி, ஓகே.
ஆ சரி.
அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா தொடர்பு கொள்றதுக்கு உங்க நம்பர் சொல்லிருங்க.
97 51 97 90 11.
11. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை அரவக்குறிச்சி பள்ளவெட்டி பிரிவு, ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட்டு, திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி.
ஆ வந்தால் கான்டாக்ட் பண்ணலாம், குட்டி வாங்கிக்கலாம்.
இந்த சந்தைகளுக்கெல்லாம் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். இப்போ டெலிவரி பண்ணுவீங்களா?
டோர் டெலிவரி கிடையாதுன்னா வந்தால் குட்டி கொடுக்கலாம், வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கே வந்து கூட வாங்கிக்கலாம். சரி, ஓகே. இப்போ ஜமுனாபாரி குட்டிகள் வந்து அதிகமாக தேவைப்பட்டீங்கன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ சரி சரி.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுத்துருங்க. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.